ஒருவன் தன்னுடைய வாழ்வில் தன் சுய காரியங்களை பற்றியே சிந்தித்து அதன்படி வாழ்ந்து அநேக நாள் தோல்வி தோல்வி அடைந்த நிலையில் அவனுக்கு வாழ்க்கையே வெறுப்பாக, கசப்பாக, விரக்தி அடைந்து அவன் நடந்து கொண்டிருந்தான். அவன் நடந்து வந்த வழியில் ஒரு தெருமுனையில் போவோர் வருவோரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்குள்ள ஒரு குப்பை தொட்டியில் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பி சென்றார். சிறிது நேரத்தில் இன்னொரு நபர் அந்த குப்பை தொட்டியில் தனக்கு தேவையான பாட்டில்களை எடுத்து சாக்கில் நிரப்பி சென்றார். மீண்டும் இன்னொருவர் தனக்கு தேவையான பிளாஸ்டிக் மற்றும் அட்டை போன்றவற்றை தனது சாக்கில் நிரப்பி சென்றார். அதன் பின் ஒரு நாய் வந்து ஒரு எச்சில் இலையில் இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டு சென்றது. அடுத்து சில பறவைகளும் காகங்களும் அவைகளுக்கு தேவையான இரையை எடுத்து சென்றன. கடைசியாக அங்கு வந்த பசுக்கள் குப்பையில் கிடந்த பச்சிலை காய்கறிகள் அந்த சாப்பாட்டை தங்கள் ப அதை சாப்பிட்டு தங்கள் பசியை போக்கிக் கொண்டது. இதை பார்த்து கொண்டிருந்த அந்த நபர் தனக்குள்ளே சொல்லிக்கொண்டார், ஒரு குப்பை தொட்டியிலிருந்தே இத்தனை பேர் பிழைத்து வாழ்கிறார்களே, சாதாரண குப்பை தொட்டி தானே என்று தானே நினைத்தேன். இதன் மூலம் இத்தனை பேர் இத்தனை பேர் பயன்பெறுகிறார்களே, மிருகங்களும் பறவைகளும் பயன்பெறுகிறதே, அதுபோல் நானும் மற்றவர்களுக்கு புரோஜனமாக இருக்க வேண்டும், புரோஜனமாக வாழ வேண்டும் என்று ஒரு தீர்மானித்தான். தனக்குள்ளே இருந்த கவலையும் குழப்பமும் நீங்கி புது தெளிவோடு நடந்து சென்றான். இப்படி எதுக்குமே யூஸ் இல்லாதது என்று எல்லாமே போட்ட பொருட்களை ஒரு குப்பை தொட்டிலிருந்து அவங்களுக்கு தேவையானதை தேடிக்கொண்டு அதன் மூலமாக அவங்க வாழ்க்கையை வாழ முடியுதென்றால் ஏன் உங்களால் முடியாது? நீங்கள் ரொம்ப ஸ்பெஷலானவங்க. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி திறமைகளை கொடுத்திருக்கிறார். அதை நாம் கண்டுபிடிக்கும்போது பெரிய வெற்றிகளை பெற முடியும். நாம் விசேஷித்த பாத்திரம்.
இப்படி நாம் இல்லாவிட்டால் யாருக்கும் புரோஜனம் இல்லாமல் உன்னை பற்றியே சுயத்திற்கு சிந்தித்து கொண்டிருந்தால் அழிந்தே விடுகிற சூழ்நிலை ஆகிவிடும். இதைதான் நாம் வேதாகமத்திலே ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே பார்க்கிறோம். ஒவ்வொருவனும் தன் சுய புரோஜனத்தை தேடாமல் பிறனுடைய புரோஜனத்தை தேடக்கடவன். அடுத்ததாக பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே அவனவன் தனக்கானவைகள் அல்ல பிறனுக்கானவையும் பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. நாம் நாம் நல்லா இருந்தால் போதும், என் குடும்பம் நல்லா இருந்தால் போதும், நான் முன்னேறினா போதும் அப்படி நினைக்காம மற்றவர்களுக்காக நாம் வாழும்போது, மற்றவர்களுக்காக உதவி செய்யும்போது, எப்படி ஒரு குப்பை தொட்டி, சாதாரண ஒரு குப்பை தொட்டி அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. அப்போ நம்ம எவ்வளோ விசேஷித்த பாத்திரம், ஆண்டவர் நம்மளை எவ்வளோ மேன்மையாக வைத்திருக்கிறார். நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அதை தான் வேதத்திலே சொல்லுகிறது. நமக்கானவைகளை நோக்காமல் பிறனுக்கானவைகளும் நோக்குவானாக என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் நீதிமொழிகள் பார்த்தோம் என்றால் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. அல்லேலூயா. நமக்கு செய்கிறதுக்கு எல்லாம் நம்மகிட்ட எல்லா கெப்பாசிட்டி இருக்குது. நம்மக்கிட்ட மணி இருக்குது, நமக்கு ஃபுட்டு இருக்குது, எல்லாம் இருக்குது. எத்தனையோ பேர் ஃபுட்டு இல்லாமல் இருக்காங்க. நமக்கு வந்து அடிப்படை தேவைகளுக்கு வசதிக்கு அவங்க காசு இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் கொடுத்து உதவி, ஃபுட்டு கொடுத்து இப்படி உதவும்போது அதோட பிரதிபலன் மிகுதியாக இருக்கும். அதுதான் நன்மை செய்யறதுக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யாமல் இராதே. அதை செய்யாமல் இருந்தால் அது ஒரு பாவமாகும். தாழ்மை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் கிருபை அளிக்கிறார். நாம் எந்த அளவுக்கு நம்மை தாழ்த்துகிறோமோ பாருங்கள், அந்த குப்பை தொட்டி, சாதாரண குப்பை தொட்டி, அது ஒரு ஒரு எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லையா? ஆனால் அதிலிருந்து எத்தனை மனிதர்கள் பயன்பெறுகிறார்கள், எத்தனை மிருக ஜீவன்கள், பறவைகள் பயன்பெறுகிறார்கள். இதை நாம் உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் நாம் மற்றவர்களுக்கு புரோஜனமாக இருப்பதற்கு ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். நாம் நம்மளே ஒப்பு கொடுப்போமா, அர்ப்பணிப்போமா? கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.